ஒரு குருவானவர் ஒரு அரசனை சந்திக்க செல்லுகிறார். அப்பொழுது அந்த அரசன் அந்த குருவை பார்த்து ஒரு கேள்வி ஒன்றை எழுப்புகிறான். என்ன கேள்வி என்றால், குருவே, நரகம் என்றால் என்ன, சொர்க்கம் என்றால் என்ன என்ற கேள்வியை எழுப்புகிறான். அப்பொழுது இந்த குருவானவர் அந்த அரசரை பார்த்து கோபமா, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறார். நீங்க யாருன்னு கேட்டோனையும் பயங்கர கோபம் வருகிறது அரசனுக்கு. அந்த குருவானவரை பார்த்து, நான் யாருன்னு தெரியலையா? இந்த நாட்டுடைய அரசன், இந்த எல்லா மக்களும் எனக்கு கீழே இருக்கிறார்கள், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்றார். அப்ப பயங்கர கோபம் வருகிறது அரசனுக்கு. அப்ப இந்த குருவானவர் சிரித்து கொண்டே அவரை பார்க்கின்றார். பார்த்து மேலும் கேட்கின்றார், நீங்கள் அப்படி சொல்றீங்களே, அப்படி பார்த்தா உங்களை தெரியலையே, உங்களை பார்த்தா அப்படின்னு திரும்ப சொல்றார். பயங்கர கோபம் வருகிறது அரசனுக்கு. உடனே தன் வாளை எடுக்கிறார். அந்த வாளை உருவி உரையிலிருந்து உருவி அவர் கழுத்துக்கிட்ட கொண்டு போறார். அப்ப அந்த குருவானவர் சிரித்து கொண்டே சொன்னாராம், அரசே, இப்பொழுது நீர் நரகத்தினுடைய வாயிலிலே நின்று கொண்டிருக்கிறீர் அப்படின்னு சொன்னாராம். அப்பொழுது அதை கேட்டவுடனே மிகவும் வருத்தமுற்ற அந்த அரசன் தன்னுடைய அந்த வாளை உரையில போட்டு மன வருத்தத்தோடு நின்ற பொழுது சொன்னாராம், அரசே, இப்பொழுது நீர் சொர்க்கத்தினுடைய வாயிலிலே நின்று கொண்டிருக்கிறீர் என்று சொன்னாராம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள் செல்லுவது உங்களை தீட்டுப்படுத்தாது, ஆனால் உங்களிலிருந்து வெளிவருகிற ஒவ்வொன்றும் உங்களை தீட்டுப்படுத்தும் என்று ஆண்டவர் சொல்லி, தூய்மையானது எது என்பதை ஆண்டவர் இன்று நமக்கு ஒரு கட்டளையாக கொடுக்கிறார்.